முள்ளங்கி ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு நூறு கிராம், பூண்டு ஒரு ரெண்டு கட்டி பூண்டு, பெரிய வெங்காயம் ஒரு ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் புதினா, க கருவேப்பிலை, அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு முந்நூறு கிராம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு கிராம் புளி தண்ணி, புளி கரைச்சி கரைச்சி வச்சதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் அரைச்சது வீட்டில் பேனில் வச்சுக்கிறோம். எண்ணெய் ஊற்றுறோம். முள்ளங்கி வந்து இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோம். முள்ளங்கி இப்போ வந்து போட்டாச்சு. போட்டுங்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக எண்ணெயில். ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறோம் கரெக்டாக. அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா கடுகு துவரம் போடுறோம். வெந்தயம் லைட்டாக போட்டுக்கிறோம். பூண்டு போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டுக்கிறோம். அப்புறம் பல்லாரி வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். அது கூட நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக எல்லாமே எண்ணெயில் ஃப்ரை ஆகிற மாதிரி. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல்லாக ரெண்டுமே போட்டு வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. நல்லா கொஞ்சம் எல்லாம் பாயில் ஆகி வரணும் ஃபுல்லாக. பாயில் ஆகி வந்த உடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூளை போட்டுக்கிறோம், குழம்பு மிளகாத்தூள்.
நல்லா அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த வெங்காயம் இன்க்ரீடியன்ட்லாம் ஃபுல்லாக உள்ளே இறங்குற மாதிரி ஃபுல்லாக அந்த காரத்தன்மைலாம் இறங்குற மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிளறிக்கிறோம், ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அடுத்தது தக்காளியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கிறோம். ஸோ அதையும் போட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா அந்த காரத்தன்மை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆயில் கீழே எல்லாமே தக்காளி வதங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ மிக்சிங் ரொம்ப முக்கியம். அப்புறம் சால்ட்டு, அதான் உப்பு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கிறோம் லைட்டாக. அந்த உப்பு போட்டு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுறோம் ஃபுல்லாக. ஸோ தக்காளி ப்ளஸ் எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மூடி வச்சாச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. பார்த்திங்கன்னா தக்காளி ஃபுல்லாக வதங்கிருச்சு. ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிடுச்சு பாருங்க, நல்லா தக்காளி சட்னி மாதிரி ஆகிடுச்சா ஃபுல்லாக. தக்காளி தொக்கு எப்படி வைப்போம் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ முள்ளங்கியை ஃபுல்லாக வந்து போட்டுக்கிறோம். நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முள்ளங்கியும் போட்டு அதையும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணுறோம் ஃபுல்லாக. அடுத்தது பார்த்திங்கன்னா அது கூட வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் லைட்டாக ஒரு டூ ஸ்பூன் போட்டுக்கிறோம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக. நல்லா மிக்சிங் ஆகுது ஃபுல்லாக. இப்போ மூடி வச்சிட்றோம். மூடி வச்சு ஒரு அது நல்லா கொஞ்சம் வெந்த உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெந்துடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக ஒரு முக்கால் முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு கரெக்டாக. அந்த முள்ளங்கி ப்ளஸ் தக்காளி நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்சிங் ஆகிடுச்சு. ஃபுல்லாக மிக்சிங் ஆகி பாயில் ஆகிடுச்சு நல்லா சூப்பராக. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கிறோம். நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றி அதையும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிக்கிறோம். ஸோ அப்போ தான் அந்த இது வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், புளி குழம்புக்கு நல்லாயிருக்கும் சூப்பராக டேஸ்ட்டாக. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் ஃபுல்லாக. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம ஊற்றிக்கிறோம். ஸோ உங்களுக்கு எவ்வளோக்கு தேவையோ குழம்பு அந்த அளவுக்கு தேவையோ ஊற்றிக்கிங்க. புளி ஒருத்தவங்களுக்கு அதிகமாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உப்பு அந்த ஸ்டேஜில் போட்டு பார்த்துங்க, மூடிவிடுங்க. மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா பபுள்ஸ்லாம் வருது. ஸோ நல்லா சூப்பராக புளிக்குழம்பு நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. புரியுதா? மறுபடியும் இன்னொரு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம்.
இப்போ எடுத்திங்கன்னு வச்சுக்கலாம், அந்த இன்னும் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்துடுச்சு பாருங்கள் குழம்புக்கு. ஸோ எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணி நீங்கள் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி இழுக்காது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரெடியாகி நமக்கு புளிக்குழம்பு டேஸ்ட்டாக சூப்பராக வச்சு ரெடி பண்ணியாச்சு. நம்ம அந்த கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருந்தோம்ல, அதையும் வந்து பார்த்திங்கன்னா மேலே அப்படியே தூவிட்டோன்னா ஸோ வாசனையில் செம்மையாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கிரேவி மாதிரி இருக்கா? ஸோ இதான் புளிக்குழம்பு மெத்தடு. ஸோ பார்த்து செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ரெடியான புளிக்குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள் டேஸ்ட்டு.